Hi friends, good evening to all. இந்த வீடியோ பதிவில் வெரி வெரி இம்பார்ட்டண்டான ஒரு நியூஸ் பற்றி தான் பார்க்க போகிறோம். நீங்கள் எல்லாருமே ஒரு எக்ஸ்பெக்டேஷனோட ஒரு எதிர்பார்த்துட்டு இருக்கிற இந்த விஷயம் என்ன அப்படின்னா, இந்த டெட் தேதி நீட்டிப்பு, அதாவது டேட் வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணுவாங்களா மாட்டாங்களா அப்படிங்கிற மாதிரி நிறைய டீச்சர்ஸ் வந்து கேட்டுகிட்டே இருக்குது இருந்தீங்க. ஸோ ஒரு குட் ஒரு குட் நியூஸ் பற்றி தான் இந்த வீடியோ பதிவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். அது என்ன, அது எதுக்காக டேட் வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்கிறாங்க, ஸோ எதை ஃபேஸ் பண்ணி வந்து டேட் வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணி கொடுத்துருக்குறாங்க அப்படிங்கிற நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம். பட் அதுக்கு முன்னால் யாரெல்லாம் இந்த டெட் எக்ஸாம் வந்து நீங்கள் வந்து கண்டிப்பாக இந்த டெட் எக்ஸாம் அப்படிங்கிறது வந்து கட்டாயம் அப்படின்னு ஹைகோர்ட்லேருந்தே ஸோ சுப்ரீம் கோர்ட்லேருந்து ஜட்ஜ்மெண்ட் அப்படிங்கிற வந்து சொல்லிட்டாங்க. என்ன அப்படின்னா, ஆசிரியர் பணியில் தொடர, அதாவது ஆசிரியர்கள் பணியில் தொடர அல்லது பதவி உயர்வு பெற ஆசிரியர் தகுதி தேர்வு டெட் கட்டாயம். அதாவது நீங்கள் வந்து ஜாப்பில் வந்து ஆல்ரெடி சீனியரில் போன டீச்சர்ஸாக இருந்தாலும் சரி, அல்ல ஆல்ரெடி ஒர்க் பண்ணி இருக்கிற டீச்சர்ஸாக இருந்தாலும் சரி தான், ஸோ எல்லாருக்குமே டெட் அப்படிங்கிறது வந்து கம்பல்சரி. நீங்கள் கண்டிப்பாக பாஸ் பண்ண பாஸ் பண்ணால் மட்டும்தான் ஜாப்பை வந்து கண்டினியூ பண்ண முடியும். அதில் ஒரு சில ரிலாக்ஸேஷன் என்ன அப்படின்னா, அதாவது உங்களோட ஓய்வு பெறும் வயது ஃபைவ் இயர்ஸ் ஐந்து ஆண்டுகளுக்கு உள்ளே இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் டெட் அப்படிங்கிற வந்து பாஸ் பண்ண தேவையில்லை, ஜாப்பை வந்து கண்டினியூ பண்ணலாம். ஆனால் ப்ரொமோஷனுக்கு அவங்களுக்கு வந்து டெட் அப்படிங்கிறது வந்து கம்பல்சரி. தென் என்ன அப்படின்னா, ஃபைவ் இயர்ஸ்க்கு மேலே உங்களோட சர்வீஸ் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக டெட் பாஸ் பண்ணியே ஆகணும். அதுவும் டூ இயர்ஸ்க்குள்ளே நீங்கள் வந்து கண்டிப்பாக பாஸ் பண்ணியே ஆகணும் அப்படின்னு சுப்ரீம் கோர்ட்லேருந்து ஜட்ஜ்மெண்ட் அப்படிங்க வந்து சொல்லிட்டாங்க. ஸோ டெட் அப்படிங்கிறது வந்து எல்லாருக்குமே கட்டாயம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்போது இந்த டெட்டு அப்படிங்கிறது வந்து எல்லாருக்குமே கட்டாயம் அப்படின்னு சொல்லியிருக்கிறத வச்சு பார்க்கும்போது கண்டிப்பாக எல்லாருமே பாஸ் பண்ணியே ஆகணும் அப்படின்னு உங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். பாஸ் பண்ணால் மட்டும்தான் ஆல்ரெடி ஒர்க் பண்ண ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்க டீச்சர்ஸ் வந்து ஜாப்பை வந்து கண்டினியூ பண்ண முடியும். ஓகே, இப்போது சடனாக இந்த ஜட்ஜ்மெண்ட் வந்ததுனால நிறைய டீச்சர்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா அப்ளை பண்ண முடியலை. ஏன் அப்படின்னா, ஆல்ரெடி இந்த நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் பண்ணி ஜட்ஜ்மெண்ட் வர்றதுக்கு முன்னாலேயே ஆன்லைன் அப்ளிகேஷன் அப்ளிகேஷன் ப்ராசஸ் வந்து போயிட்டு இருந்துச்சு. ஸோ அப்படி இருக்கும்போது இதில் ஒரு சில டாக்குமெண்ட் அப்படிங்கிறது வந்து ஸோ ஸோ நீடட், அது வந்து க கலெக்ட் பண்ண வேண்டிய ஒரு சுச்சுவேஷன் இருக்குது. ஒரு சில டாக்குமெண்ட் இப்போ ஃபஸ்ட்லாம் பார்த்தீங்க அப்படின்னா பர்சன்டேஜ் எதுவுமே கேட்டிருக்காது. அவங்க சீனியரில் போனதெல்லாம் பர்சன்டேஜ் எதுவுமே கேட்டிருக்காது. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா யூஜியில் வந்து ஃபார்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் இருக்கணும், பிஎட்டில் வந்து ஃபிஃப்டி பர்சன்டேஜ் இருக்கணும். ஸோ அது கரெக்டாக கொடுத்தா மட்டும்தான் அவங்க அப்ளை ஆகும். ஸோ அந்த மாதிரி அவங்களுக்கு ஃபஸ்ட்டு உள்ளவங்களுக்கு அந்த மாதிரி காலம் எதுவுமே ஒரு சில அப்ளை பண்ணும்போது ஒரு சில காலம் எதுவுமே ஸோ அவங்க இன்னும் ஸோ கொடுக்கல, ஸோ ஓப்பன் ஆகலை. ஸோ அதனால் வந்து நிறைய டீச்சர்ஸ் வந்து அப்ளை பண்ண முடியாத ஒரு சுச்சுவேஷன் இருக்கிறதுனால இப்போ ஸோ டுடே தான் லாஸ்ட் டேட். ஸோ அதனால் வந்து என்ன அப்படின்னா டேட் அப்படிங்கிறது வந்து ஸோ கண்டிப்பாக வந்து ஒரு ஒன் வீக் எக்ஸ்டெண்ட் பண்ணி கொடுக்குறதுக்கான பாசிபிலிட்டி இருக்குது. கண்டிப்பாக வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணி கொடுப்பாங்க. அதனால் யாருமே நீங்கள் ஒரி பண்ணிக்க வேண்டாம். ஏன்னா நிறைய டீச்சர்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா ஸோ ஒர்க்கிங் டீச்சர்ஸ் எல்லாருமே டெட் பாஸ் பண்ணி ஆகணும் அப்படின்னு ஸோ சொன்னதுனால நிறைய டீச்சர்ஸ் வந்து இப்போ லேட்டாக தான் அப்ளை பண்ண ஒரு சில டாக்குமெண்ட் வந்து கலெக்ட் பண்ணி ஸோ இன்றைக்கி லாஸ்ட் டே அப்படின்னால சர்வர் எல்லாமே ப்ராப்ளம், எதுவுமே அப்ளை ஸோ மார்னிங்லேருந்தே சர்வர் அப்படிங்கிறது வந்து ப்ராப்ளமாக தான் இருக்குது. ஸோ அதனால் கண்டிப்பாக நம்மளுமே கோரிக்கை வச்சிருக்கிறோம். நிறையா டீச்சர்ஸ் வந்து ஸோ கோரிக்கை வச்சிருக்கிறாங்க. கண்டிப்பாக டேட் அப்படிங்கிறது வந்து ஸோ எக்ஸ்டெண்ட் பண்ணி கொடுப்பாங்க. ஸோ அந்த எக்ஸ்டெண்ட் பண்ணுறதுக்கான டேட் கூட ஸோ ஸோ டுடே கூட வருவதற்கான பாசிபிலிட்டி வந்து அதிகமாகவே இருக்குது. அதனால் நான் வந்து அப்ளை பண்ண முடியலை, அதனால் யாருமே நீங்கள் ஒரி பண்ணிக்க வேண்டாம். உங்களோட ஸ்டடீஸில் கான்சன்ட்ரேஷன் பண்ணி இப்படி எப்படியாவது இந்த எக்ஸாமில் பாஸ் பண்ணணும் அப்படின்னு ஒரு தன்னம்பிக்கையோடு படிங்க. ஈஸியாக வந்து ஸோ கிளியர் பண்ணிடலாம். ஸோ எது நம்ம கவர்மெண்ட் என்ன சொன்னாலுமே அதை நம்ம பாசிட்டிவாக எடுத்து நம்ம அதை ஃபாலோ பண்ணோம் அப்படின்னா ஈஸியாக வந்து ஸோ சக்ஸஸ் பண்ண முடியும். ஏன்னா கவர்மெண்ட் ஒன்று சொல்கிறாங்க அப்படின்னா ஸோ அவங்க எடுக்க ஒரு கொள்கை முடிவு தான். ஸோ அதனால் வந்து அதை தொடர்ந்து நிறைய கோரிக்கைகள் வைங்க. ஸோ கண்டிப்பாக அதை வந்து கன்சிடர் பண்ணுவாங்க. ஸோ அதனால் டேட் அப்படிங்கிறது வந்து ஆன்லைன் அப்ளை டேட் அப்படிங்கிறது வந்து ஒன் வீக் வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணி கொடுப்பாங்க. ஸோ எக்ஸாமை பொறுத்த வரைக்கும் paper one November fifteen, paper two November sixteen. So apply பண்ணுற டேட் மட்டும் ஒன் வீக் எக்ஸ் எக்ஸ்டெண்ட் பண்ணி கொடுக்கறதுக்கான பாசிபிலிட்டி இருக்குது. அதனால் வந்து யாரெல்லாம் இந்த வாய்ப்பை வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. யாரெல்லாம் அப்ளை பண்ண ஸோ அப்ளை பண்ணலையோ, நிறையா டீச்சர்ஸ் வந்து அப்ளை பண்ண அப்ளை பண்ணலை. ஸோ டேட் எக்ஸ்டெண்ட் பண்ணிடுச்சு, லேட்டாக தான் வந்து ஸோ ஜட்ஜ்மெண்ட் கொடுத்ததுனால ஸோ ஸோ அப்ளை பண்ண முடியலை அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறீங்க. டேட் அப்படிங்கிறது வந்து ஸோ இன்று ஸோ டுடே நைட்டுக்குள்ளே அதுக்கான டேட் வர்றதுக்கான பாசிபிலிட்டி இருக்குது. மேக்ஸிமம் பார்த்தீங்க அப்படின்னா ஒன் வீக் கொடுக்கறதுக்கான பாசிபிலிட்டி இருக்குது. அதனால் தொடர்ந்து தன்னம்பிக்கையோடு படிங்க, ஈஸியாக வந்து ஸோ கிளியர் பண்ணிடலாம். டெஸ்ட் பேட்ச் வேணுங்கிறவங்க இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் paper one and paper two test batch வேணுங்கிறவங்க அந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷன் ஆல் டீட்டெயில்ஸும் இருக்கும். அதை ஃபாலோ பண்ணி நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். Okay friends, thank you.